ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. நல்லா பராமரிச்சா இதுவே ஒவ்வொரு மாடு 20 லிட்டர்ல அசால்ட்டா கறக்கும். ரெண்டு மாடு 40 லிட்டர் கறக்கும். ஒரு மாடு 25 25 லிட்டர் கறக்குங்கண்ணா. 50 லிட்டர் கேரண்டியா கறக்கும்.
நான் இது வந்து எத்தனை லாக்டேஷனா ரெண்டும்?
ரெண்டுமே ரெண்டாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன். ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா. சொல்ல போனா ரெண்டு மாடு சேர்ந்து ரெண்டரை ரெண்டரை வயசு குட்டிங்கன்னா இந்த வாரம் கிடேரி வயசுல நம்ம கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்தோம். ஆனால் ரெண்டு மாடு வந்து நமக்கு கிடேரி தான் வேணும்னு கேட்டாரு. பால் வந்து கொஞ்சம் கம்மியாக கறந்தாலும் எனக்கு கிடேரி தான் வேணும்னு கேட்டாரு. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்ல ரெண்டுமே ஹெச்எஃப்ல எடுத்து கொடுத்துருக்கோம். நல்லா பராமரிச்சா இதுவே ஒவ்வொரு மாடு 20 லிட்டர்ல அசால்ட்டா கறக்கும். ரெண்டு மாடு 40 லிட்டர் கறக்கும். எப்படி பராமரிச்சு நமக்கு ஒரு 35 லிட்டர் கேரண்டி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
இன்னும் எவ்வளோ டைம் ஆகும்ண்ணா இதெல்லாம்?
ரெண்டுமே 15-20 நாள் டைம் ஆகணும். ஃபர்ஸ்ட் இருக்கிற லாக்டேஷன்லாம் மடி கண்ணு போடுற மாதிரியே காட்டும், ஆனால் குட்டி போடாது. ஒரு 20-20 நாள் டைம் இருக்குதுங்க.
ம். ஓகே ஓகேண்ணா. இந்த வாரம் வந்து எல்லாம் எடுத்து முடிச்சிட்டிங்களா?
எல்லாமே எடுத்து முடிச்சாச்சுன்னா நல்ல பிரீடான மாடு ஹெச்எஃப்ல ரெண்டு ரெண்டு பல்லு தான். சிந்தாமணி குட்டிங்க. சிந்தாமணி மார்க்கெட்ல தான் எடுத்துருக்குறோம். இந்த மாதிரி மாட்டை நம்ம முதல் போகிறது வந்து வீணாகாதுங்கண்ணா. இதெல்லாம் நமக்கு ஒரு 3 கன்று பார்த்துன்னு விற்றா கூட இப்போ எடுத்த விலையோட சேர்த்து தான் விற்கலாம்.
ஆ.
ஏன்னா இப்போதான் ரெண்டு ரெண்டு பல்லே போட்டிருக்குது. ரெண்டுமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க. இதில் வந்து நம்ம கால்சியம் பிரச்சனை உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மில்க்கு அதெல்லாம் நம்ம முறையாக பராமரிச்சுக்கலாம்.
ஓகேண்ணா. கிடாரி சொல்லப்போனால் கம்மியாக எடுத்தீங்க.
ஆமாம், கிடாரி இந்த வாரம் கம்மி தானா. வந்தது கிடாரியும் கம்மி தான், நம்ம எடுத்ததும் கம்மி தான். நமக்கு எல்லாமே ஈத்து மாடு தான் வந்தாங்க.
ம்.
கொஞ்சம் மில்க் வந்து அதிகமாக வேணும்னு கேட்டு வந்தாங்க. ஆனால் வந்து கிடேரிக்கு வந்தவங்க தான் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்னா ரெண்டு மாடு வந்து திருப்பத்தூர்ல நமக்கு வந்து வெங்கலாபுரம்னு சொல்றாங்க. அதில் வந்து ரெண்டு மாடு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் எடுத்து கொடுக்குறோம்.
ஓகே ஓகேண்ணா. எவ்வளோ கறவை சொல்லி கொடுக்கலாம் ரெண்டும்?
ரெண்டு மாடு சேர்ந்து நம்ம சொல்றது 40 லிட்டர்னா ஒரு 35 லிட்டர் கேரண்டி பண்ணி கொடுக்கலாங்க.
ஆ.
பல்லு லைவா பாக்குறீங்களா? நம்ம வீடியோல பொறுத்த வரைக்கும் நம்ம பல்லு லைவா தான் காட்டுவோம்.
அப்படியே காட்டுங்கண்ணா.
இவ்வளோ கறக்கம் அவ்வளோ கறக்கம்னு நம்ம சொல்ல மாட்டோம். பல்லும் பார்த்துக்குங்க. பாருங்க, ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ஃபர்ஸ்ட்னா ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு பல்லு தான் நான் முடிச்சு காட்டுவோம். செகண்ட்ல செகண்ட் லாக்டேஷனு. இதுவும் பாருங்க. ஓ, கீழே வந்துட போதும். ஓ, இது ரெண்டு பல்லு தாங்க. இது கொஞ்சம் மூக்கு நெடி. ரெண்டு பல்லு தான்.
சரி சரி, விடுங்க விடுங்க. ரெண்டு பல்லா? ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பல்லு, ரெண்டு ரெண்டு பல்லு தான். நீங்கள் மாடை பார்த்தா தெரியுங்க. அந்த மடி அமைப்பு பார்த்தே சொல்லலாம்.
ம்.
ஒரு வீடியோவில் பொறுத்த வரைக்கும் மாடு மூஞ்சி லட்சணமும் பார்க்கணும், மடி அமைப்பு பார்க்கணும், பல்லும் பார்க்கணும், சுழியும் பார்க்கணும். அவங்களுக்கு சுழி பார்க்குறதா சுழி பார்க்கலாம். எச்சை பொறுத்த வரைக்கும் சுழி வேணாம்னா விட்டுறலாம். அவங்க எந்த மாதிரி கேட்க போகிறாங்களோ அந்த மாதிரி பார்க்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாங்கண்ணா.
இந்த மாதிரி கிடையாது டைப்பாக வரக்குள்ள நமக்கு ரேட்டு முன்ன பின்ன இருக்குங்கண்ணா. ஆனால் வந்து கிடையாது போடுற முதல்ல வந்து வீணாகாதுங்க. ஒரு 5 கண்ணுக்கு நம்ம அசால்ட்டாக பார்க்கலாம்.
ஆ.
அடுத்து 5 கண்ணுக்கு நம்ம தேவைன்னா கொடுத்துடலாம். ஆனால் வந்து முதல் வீணாகாதுங்கண்ணா.
ஓகே.
எப்பயுமே ஒரு கிடேரி எடுத்துட்டு போனோம்னா ஃபர்ஸ்ட் 3 கண்ணுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகணும். அது எப்படி இன்க்ரீஸ் ஆகணும்னு சொல்றேன் பாருங்க. இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு ஒரு 17 லிட்டர் கறக்குதுன்னா செகண்ட் லாக்டேஷனுக்கு ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் சேர்ந்து கொடுக்குங்கண்ணா.
ஆ.
ஒரு 20 வரைக்கும் வருங்க. தேர்டுக்கு ஒரு 22 லிட்டர் வருங்கண்ணா. அதே ஃபோர்த்து ஃபிஃப்த்து வந்து அந்த 22 லிட்டர்லேயே அப்படியே மெயின்டைன் ஆகுங்க. ஆனால் நமக்கு வந்து இந்த ஃபிஃப்த்துக்கு மேலே போகிறப்ப பால் வந்து குறைஞ்சி வருங்க. அதாவது ஆறாவது லாக்டேஷன் ஏழாவது லாக்டேஷன் போகிறப்ப பால் வந்து குறைஞ்சி வருங்கண்ணா.
ஓகே. நான் இந்த மாடுங்களா பெரிய மாடு எடுத்திருக்கீங்களா? ரெண்டு மாடு.
ரெண்டுமே பெரிய பெரிய மாடுங்கண்ணா. 30 30 லிட்டர் கறவை சொன்னாருங்க மாட்டுக்காரரு.
ம்.
நம்ம ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு 55 லிட்டர் சொல்லி கொடுக்குறோன்னா ஒரு 50 லிட்டர் குறையில்லாம கறக்குங்க. ஆனா என்ன ஒரு பிரச்சனைனா மூணு மாடு ரெண்டு மாடு ரெண்டாவது மூணாவது மூணாவது லாக்டேஷனுங்க.
ஓகே ஓகே. மூணாவது ஈத்து தான்.
ரெண்டு மாடுமே மூணாவது மூணாவது லாக்டேஷன், ரெண்டாவது லாக்டேஷன்லாம் கிடையாது. இது மூணாவது லாக்டேஷன், இது மூணாவது லாக்டேஷன். கொஞ்சம் பட்ஜெட் எடுத்திருக்கிறாங்க. அவங்க சொல்லிட்டாரு எனக்கு 2 கன்று வந்தா கூட போதுங்க இந்த மாடு. நான் கண்டிப்பா சொல்லிட்டேன்.
ம்.
ஆனா இதுல கால்சியம் பிரச்சனை வருங்க, உங்களால பராமரிக்க முடியுமான்னு கேட்டாங்க. அதை பத்தி கவலை இல்லைங்க, நான் கரெக்டா முறையா பராமரிச்சுட்டேன். இது வந்து 20 நாள் டைம் இருக்குது, இது 20 நாள் டைம் இருக்குது. இந்த மாதிரி மடிங்கெல்லாம் பார்த்தோம்னா பெரிய மடியை தான் காட்டும். ஏன்னா வந்து ஈத்து மாடுங்க. நம்ம கெடியருக்கு ஏன் மடி காட்டுறதுல நீங்க சொல்லுவீங்க இல்லைங்களா?
ம்.
ஆனா இந்த மாடு இவ்வளவுதான் கறக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னா நான் இதை கொண்டு போய் 30 லிட்டர்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஒவ்வொரு மாடு 25 25 லிட்டர் கறக்குங்கன்னா 50 லிட்டர் கேரண்டியா கறக்கும். மாட்டுக்காரர் 30 லிட்டர் சொல்றாரு, நம்ம அதை வச்சு சொல்ல முடியாது. இவ்வளவு மாதிரி மடியா பார்த்துட்டு 30 லிட்டர் கறக்கும் 35 லிட்டர் கறக்கணும் வீடியோ கசர் நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
நாம சொல்றதே 25 லிட்டர் தான் சொல்லி கொடுக்குறோம். ரெண்டு மாடு சேர்ந்து 50 லிட்டர் கறக்குதுன்னா ஆனா விலைக்கு பரவாயில்லைங்க. பெரிய உருவத்துல மாடு, ஒரு ஆல் பிளாக் டைப் மாடு, ஒரு ஹெச்எஃப் மாடு, உங்களுக்கு ஒயிட் மெஜாரிட்டி கூடுதலா இருக்குது. மழைக்கு வெயிலுக்குலாம் கொஞ்சம் முன்ன பின்னதான் தாங்கணும். நீங்க முறையா செட் இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி பராமரிக்க முடியும். ஏன்னா இதெல்லாம் கொண்டு போயிட்டு நீங்க பாட்டு கண்ணு போட்டு சுத்தமா கறந்தீங்கன்னா கால்சியம் ஆகி டவுன் ஆகி படுத்துக்கும்.
ம்.
அந்த மாதிரிலாம் இது செய்யக்கூடாது. கரெக்டா முறையா பராமரிச்சா நம்ம ஒரு கண்ணுல இந்த எடுத்துடலாம், பைசா எடுத்துடலாம். கண்ணு நமக்கு ஒரு நல்ல கண்ணை கிடைச்சிரும், பால் 5 லிட்டர் கிடைச்சிரும், மாடு தெளிவா கிடைச்சிருங்க.
ம். ஓகே. இந்த மாடலை எடுத்துருக்கிறதாண்ணா?
ஆமா சார்,
ஓகே ஓகே. ஸோ மொத்தம் இந்த மாடுங்களாம் வந்து எடுத்தது அப்படியே வந்து இப்போ கையில் பிடிச்சிட்டு போகிறாங்க. அந்த மாடுங்க வந்து அப்படியே கேட்டு பார்ப்போம், என்ன லாக்டேஷன் என்ன கறவை இருக்குன்னுட்டு. நான் ஒன்று நல்லா மடி வச்சிருக்கேன், ஒன்று நாலு இருக்கு போல.
ஆமா சக்தி, நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி எடுத்திருக்கிறோம்.
ம்.
அதாவது ரெண்டுமே மடி இருக்கிற மாடா இருந்தா ஒரு பட்ஜெட்டுக்கு வரலைங்கன்னா ஒரு பெரிய மாடு, ரெண்டுமே பெரிய டைப்பான மாடுங்க. கொஞ்சம் மடி இருக்கிறது, கொஞ்சம் மடி கம்மியா இருக்குதுங்க.
எந்த ஊருக்கு எடுத்திருக்குண்ணா?
இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிருஷ்ணகிரிக்குங்கண்ணா.
கிருஷ்ணகிரி.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. ரொம்ப நாள் வீடியோஸே போடாமல் இருந்தீங்க, என்ன ரீசன்னா?
அது வந்து நம்ம அவ்வளோ தூரம் வரலைங்க, நம்ம உடம்பு சரியில்லைங்க. அதே மாதிரி வந்து நமக்கு அவ்வளோ பெரிய டைப் ஆஃப் மாடு இருந்தால் மட்டும்தான் இங்கே நோக்கி கொண்டு வந்தோங்க.
ம். ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் சிந்தாமணி வீடியோஸ் வரல வரலன்னுட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நம்ம வரலைங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 வாரமாக வரலைங்க.
ம் ம்
கொஞ்சம் ரேட்டு ஃபாஸ்ட்டாக இருந்தது, இப்போ கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குதுங்கன்னா நம்ம ரேட்டு ஃபாஸ்ட்டாக இருக்கிறப்பல வரதில்லைங்கண்ணா. ஏன்னா எல்லாரும் நியாயமாக இருக்கணும். நம்ம கொஞ்சம் உடல்நிலையும் சரியில்லைங்க.
ம்.
எல்லா நாளும் ட்ராவல்ல இருந்து ஒன்றும் முடியலைங்க.
ஓகே.
கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் பரவாயில்ல. நமக்கு வந்து இன்ஃபார்ம் வந்தது எப்படின்னா நமக்கு எல்லாம் தெரிஞ்ச வியாபாரிங்க தான்.
ம்.
அதெல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்து கொடுத்துருக்கீங்கண்ணா.
இப்போ இனிமேல் ரெகுலராக வந்துடுவீங்களா?
கண்டிப்பாக வந்துடலாம்ண்ணா. ஏன்னா ஒரு மாதம் வந்து ரேட்டு ஃபாஸ்ட் இருக்குங்கண்ணா. ஏன்னா கொஞ்சம் மகாராஷ்டிரா பார்ட்டி அதிகமாக இறங்கிருச்சுங்க.
ம். ஓகே.
அவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வாங்கிட்டு போயிட்டு வர மாட்டாங்க, அவ்வளோதான்.
ஆ.
இப்போ கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் பரவாயில்லைங்கண்ணா. இந்த வாரம்லாம் வந்திருந்தாலும் நம்ம அளவாக தான் கூட்டு வந்திருந்தனால கூட்டு வந்திருந்தா கண்டிப்பாக இந்த வாரம்லாம் மாடு எடுத்துருக்கலாங்க.
ம்.
நம்ம மாடு மாடுக்கு மட்டும் போலாங்கன்னா அதிக மாடு தேவையில்ல அப்படின்னு சொல்லி மாடுக்கு மட்டும் கூட்டு வந்தோம். மாடு ரெண்டுமே வெயிட் மாடுங்க. இந்த மாதிரி வெயிட்டான பார்ட்டி மட்டும் தான் அந்த வாரம் கூட்டு வந்தேன். இந்த ரெண்டு மாடு சேர்ந்து 50 லிட்டர் சொல்லி கொடுக்கலங்கன்னா ஒன்றும் தப்பு இல்லைங்கன்னா. ஈத்து மாடுங்கண்ணா, கிடேரி இல்லைங்க.
ரெண்டு மாடு 50.
50 லிட்டர் நான் 25 25 லிட்டர் கறக்கும். இது ஒரு 25 நாள் டைம் இருக்குதுன்னா இது கொஞ்சம் மடி வந்துருச்சுங்கன்னா.
ம்.
ஏன் அந்த மாதிரி சொல்றேன்னா ஈத்து மாடுங்க. ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் இல்லை, ஒன்று ரெண்டாவது லாக்டேஷன், தேர்ட் லாக்டேஷன். இது தேடுங்க, ஹெச்எஃப் தேடு. இது வந்து ரெண்டாவது லாக்டேஷன்.
ஓகே.
அதனால தான் அந்த கறவை சொல்லி கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்கன்னா. இவருக்கு முறையா பராமரிக்க தெரியும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஹெச்எஃப்ல வந்து டாப் ஆன ஆளுங்க. அதனால வந்து ஹெச்எஃப் பத்தி அவங்களுக்கு சொல்லவே தேவையில்லைங்க.
ம்.
அவங்களுக்கு எல்லாம் தெளிவா தெரிஞ்ச ஆளுங்க.
ஓகே ஓகேண்ணா.
இது வந்து ரெண்டுமே ஃபார்முக்கு தான் போகுதுங்க. ஒரு 25 மாடு வச்சிருக்கிறாரு. இது ரெண்டும் ஃபார்முக்கு தான் போகுதுங்க. அவர் வந்து ஈத்து மாடு தான் கேட்டாரு, பட்ஜெட்ல கேட்டாரு. அதே மாதிரி வந்து கறவை இருக்குன்னு கேட்டாருங்க.
ம்.
ரெண்டு மாடு வெயிட் மாடுங்க,
அதான் நல்லா பெரிய மாடுங்களாவே இருக்கு.
பெரிய மாடுங்க. பெரிய மாடுன்ற மட்டும் தான் வரணும். ஒரு 7 அடி லென்த் இருக்குது. என் ஹைட்டுக்கு பக்கமா இருக்குது. நல்ல ஒரு ஹெச்எஃப் மாடு, நல்லா கொஞ்சம் பிளாக் கூடுதலான மாடு.
ஓகே ஓகேண்ணா.
இந்த மாதிரி ஒரு பெரிய மாடா வேணும், ஒரு 25 லிட்டர் 25 லிட்டர் எனக்கு கறக்கணும் அப்படின்னா வரலாங்கண்ணா. இப்ப 30 லிட்டர் வேணும்னா கூட நம்மளை கான்டாக்ட் பண்ணி வரலாங்க.
நம்ம 25 லிட்டர் சொல்கிறோம். ஸோ அந்த தீனி அங்கே போட்டால் தான் அந்த கறவையே கறக்கும்.
கண்டிப்பா 25 லிட்டருக்கு நீங்க
ஏன்னா நாம் சொல்லிடலாம், அங்கே போய்ட்டு அந்த தீனி போடணும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ம்
ஒரு லிட்டருக்கு 400 கிராம் வச்சுங்க. 10 லிட்டருக்கு 4 கிலோ.
ம்
அதே மாதிரி நம்ம வந்து 20 லிட்டருக்கு 8 கிலோ. ஒரு மாடு மெயின்டெனன்ஸுக்கு 2 கிலோ. ஒரு 20 லிட்டர் கறக்கிற மாடுக்கு 9 கிலோ கொடுக்கலாங்கண்ணா.
ம்
பிரிச்சு பிரிச்சு கொடுக்கலாம், ரெண்டு வேலையா சேர்த்து.
ம்
4.5 4.5 கிலோ கொடுக்கலாம். ஒரு வந்து பச்சை கொடுக்கணுங்க முறையா. ஒரு 40 கேஜியோ 60 கேஜியோ பச்சை கொடுக்கணும்.
ம்
வைக்கோல் கொஞ்சம் கொடுக்கணும். அதே மாதிரி நான் வந்து கருப்பெல்லா மாட்டுல மினரல்ஸ் கொஞ்சம் சேர்த்து கொடுக்கணும். விட்டமின் மினரல்ஸ், அக்ரிமின் ஃபோர்ட் பவுடர் இருக்குது.
ம்
அது ஒரு 50 கிராமோ 100 கிராமோ டெய்லி கொடுத்து வரணும். ஏன்னா இதெல்லாம் வந்து சத்து குறைபாடாக இருந்தால் எப்பயுமே என்ன இல்லைங்கன்னா அதிகமாக மில்க் கறக்கிற மாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் விட்டமின்ஸ் மினரல்ஸ் வந்து சேர்த்து தான் கொடுக்கணுங்க. ஒரு கால்சியம் கொடுக்கணும்.
ம்
பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ப்ரோ மில்க் இருக்கு, எதை வேணாலும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கொடுக்கலாங்கண்ணா. சுண்ணாம்பு தண்ணிலாம் ஊத்துறாங்க, அதெல்லாம் இதுக்கு எடுபடாதுங்க. ஏன்னா அது வந்து ஐ மில்க் கறவை.
எப்பவுமே ஹை மில்கா கறக்கிற மாட்டுக்கு வந்து ஃபேட் நம்ம கம்மியாக தான் வரும். சில பேர் போன்ல கேட்கறாங்க, ஆனா இதெல்லாம் ஃபேட் வருமானா கம்மியாக தான் வருங்க. அது நம்ம மறுக்கலாம் முடியாது. அதே ஜெர்சிக்கு சிந்திக்கு வர மாதிரி இதுல வராதுங்க. ஆனா நீங்க அதோட 10 10 லிட்டர் சேர்ந்து ஊத்துறீங்க இல்லைங்களா, அதுல 3 லிட்டர் நம்ம பால் வந்து போட்டுங்க, மிச்சம் 7 லிட்டர் பால் வந்து நமக்கு லாபம் நோக்கி தானே போகுது.
ஆ.
ரெண்டாவது அது இல்லாம ஒரு 10 மாச கறவை இருக்குது இல்ல, மாட்டுக்கு 20,000ல இருந்து 15,000 வரைக்கும் கம்மியா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி சும்மா நாம வந்தோம் கஸ்டமர் நம்ம திருப்திப்படுத்தணும் எடுத்தோம் விலை இருந்துச்சுன்னா சொல்ல மாட்டோம்.
ம்.
மாட்டை பத்தி ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் சொல்லுவோம். நம்ம வீடியோலே கம்மியா தான் பேசிட்டு இருக்கோம்.
அதான் சொல்ல போனால் வந்து கஸ்டமர் விலை இருந்துச்சுன்னா ரிட்டர்ன் கூட அனுப்பிடுறீங்க வேணான்னுட்டு.
ஆமா, நம்மளை பொறுத்த வரைக்கும் யாரையும் வற்புறுத்த மாட்டாங்க. யாருன்னா வந்துட்டாங்கன்னா சொல்லி வற்புறுத்தி எடுத்து கொடுத்தா வீட்டுல காசு கொடுங்க, அங்க போய் காசு கொடுங்க, அவங்களை வந்து கட்டாயப்படுத்த மாட்டேன், கடன்காரன் ஆக்க மாட்டேன்.
ம். ம்.
ஆனா உங்களால ரெடி பண்ண முடியுங்களா, இல்ல அக்கௌண்ட்ல இருந்து அனுப்ப சொல்லுங்க, 2 மணி நேரம் கழிச்சு கூட நான் மாட்டுக்காரர்கிட்ட டைம் வாங்கிக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவங்க ஒரு பட்ஜெட்டுக்கு வந்திருப்பாங்க, ஒரு அதுக்கு மேல 5 10 ட்ரை பண்ணுவாங்க.
அதான்.
அவங்களை கொண்டு போய் 40,000 30,000 எச்சி பண்ணி விட்டுட்டு நம்ம அது பண்றது நமக்கு திருப்தி இல்லை.
ம்.
நம்ம போயிட்டு அந்த கஸ்டமர் 4 பேர்த்துக்கிட்ட சொல்லி அவரு 5 கஸ்டமர் கூட்டிட்டு வரணும். அப்படி இருந்தா மட்டும் தான் எடுத்து தரணும். சும்மா நம்ம வாங்க வாங்கன்னு சொல்லி எடுத்து கொடுக்க மாட்டோங்க. நியாயமான விலை இருக்குமா சந்தையில பொறுத்த வரைக்கும்.
ம். இப்போ இது 2 மாடு தான் எடுத்திருக்காங்களா இவங்க?
ஆமா, 2 மாடு தான் எடுத்திருக்காங்க கிருஷ்ணகிரிக்கு. ஒரு மாதிரி ஈத்து மாடா நம்ம எடுத்துட்டு போறப்ப கண்ணு போட்டு சுத்தமா ட்ரை பண்ணக்கூடாது பாலை. ஒரு 10 நாளைக்கு வந்து சீம்பால் விட்டு விட்டு கறக்கணும். ஒரு காம்புக்கு ஒரு 200 மில்லி 100 மில்லி விட்டு விட்டு கறக்கணும். நீ பாட்டுன்னு கண்ணு போட்டுருச்சு அவ்வளவுதான், சீம்பால் 10 கறந்துட்டான், சீம்பால் 5 கறந்துட்டு கறந்துங்கன்னா இந்த மாடுல கால்சியம் ட்ரை ஆகி படுத்துக்குங்க.
ம்.
ஹெச்எஃப் மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்ட் லாக்டேஷன் போறப்ப ஒவ்வொரு காம்புலையும் கண்ணு போட்டு 100 மில்லி 200 மில்லி சீம்பால் விட்டு தான் கறக்கணும் 10 நாளைக்கு. தேவைப்படுறப்ப கால்சியம் கேலிபுரோ அது நம்ம போட்டாகணும். அது வந்து தப்பு இல்லை. ஐயோ கால்சியம் போட்டுறது டவுன் ஆயிடுச்சு அதுக்காக போறதுலாம் கிடையாது.
ம்.
நமக்கு வந்து கால்சியம் போறது வந்து தப்பு இல்லைங்க.
Okay okay. இப்போ எல்லாருக்கும் எடுத்து முடிச்சிட்டீங்களா?
எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டுனா வீடியோலே கம்மியா தான் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அண்ணா உங்க வீடியோல தான் அதிகமா பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ஆ ஆ. ஆ.
நம்ம வீடியோல எடுக்க தெரியும்.
ஏன்னா மாடுக்கு மாடு எடுத்துட்டோமா, இத்தனை லிட்டர் கறவை இருக்குது, இத்தனை லாக்டையும் சொல்லி கொடுத்துடலாம்ண்ணா.
ஆமா ஆமா, அவ்வளவுதான். நாம ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனா வந்தாங்கன்னா, ஆனா விலைக்கு எடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து திருப்தி ஆயிடுச்சுன்னா எவ்வளவு லிட்டர் கறக்குங்கன்னா கொண்டு போங்கன்னு நம்ம சொல்ல மாட்டோம்.
ம்.
மாட்டை பத்தி தெளிவா சொல்லணும்.
ஸோ வாங்கல கூட பரவாயில்ல, தெரிஞ்சுக்கிட்டேன்றீங்க.
வாங்கலைன்னா பரவாயில்லைங்க, நம்ம யாரையும் கட்டாயப்படுத்தல விருப்பம் இல்லைங்க.
ம்.
இந்த சந்தைலன்னா இன்னொரு சந்தை, இன்னொரு சந்தைன்னா இன்னொரு சந்தை வந்துட்டாங்கன்னு சொல்லிலாம் அவங்களை கட்டாயப்படுத்தி 20,000 30,000 40,000 எச்சு பண்ணிலாம் நான் எடுக்க மாட்டேன்.
ம்.
அவங்க பட்ஜெட் தகுந்த மாதிரி தான் எடுத்து கொடுப்பேன்.
ம்.
ரெண்டாவது வந்து இந்த மாட்டை பத்தி தெளிவா சொல்லி கொடுப்பேன். இந்த மாடை கொண்டு போனோடனே டிவார்மிங் பண்ணக்கூடாது.
ம்.
ஒரு 4-5 நாள் கழிச்சு தான் நீங்க டிவார்மிங் பண்ணணும். ஒரு 20 மாடு 30 மாடு 40 மாடு 50 மாடு ஃபார்ம் இருந்துச்சுன்னா இது வந்து குவாரண்டைன்ல போடணும்னா சொல்லி தான் கொடுப்பேன். இதை சொல்றாங்களா சொல்லல நமக்கு தெரியாது.
ம்.
ஒரு 21 நாள் வந்து இந்த மாட்டை வந்து தனிமைப்படுத்தணுங்க. ஏன்னா மார்க்கெட் மாடு, அதாவது ஒரு 5 மாடு 10 மாடு இருக்குன்னு சொல்ல மாட்டேன். ஒரு 100 மாடு 50 மாடு இருக்க ஃபார்ம் டைப் பார்ட்டியும் நம்ம கிட்ட வராங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து 21 நாள் வந்து குவாரண்டைன் பீரியட்ல போடணுங்க. போட்டு தான் நீங்க அதுக்கப்புறம் மாட்டோட புரியணும். ஏன் நீங்க கேக்குறீங்க எப்ப பார்த்தாலும் கர்நாடகா வந்தா மொட்டை டைப்பே இருக்குது, கிருஷ்ணகிரி வந்தா மொட்டை டைப்பே இருக்குது, என்ன ரீசன் கேக்குறீங்க.
சரிங்க.
அதே மாதிரி மொட்டை டைப்புக்கும் கொம்பு டைப்புக்கும் என்ன வித்தியாசம்?
ம்.
ஏன்னா கொம்பு டைப் விரும்ப மாட்டேங்கிறாங்க, மொட்டை டைப் இருக்கிறாங்கன்னா இந்த சைடு இருக்கிறவங்க எல்லாமே ஃபார்ம் பார்ட்டிங்க. மாடு எல்லாமே ஃப்ரீயா மேய விடுவாங்க. அதனால வந்து கொம்பு இருந்தா அந்த மாடு வந்து இடிச்சுக்கும், மற்ற மாட்டுல போய் இடிச்சுக்கும், மடியில் இடிச்சுக்கும், மாடை வந்து இடிச்சுக்கும், காயப்படுத்திடும். அதே நம்ம ஃப்ரீயா அவுத்துறப்ப மொட்டை மாடை தான் இடிச்சு காயப்படுத்தாது. அதுக்கு தான் அந்த மாதிரி வாங்க.
ஸோ அந்த ஃபார்ம் இதுக்கெல்லாம் ஃப்ரீயாக விட்டுருவாங்க. சில பேரெல்லாம் மூங்கயிறு போடாமல்.
ஃப்ரீயா விட்டுருவாங்கன்றதுக்காக தான் மொட்டை டைப் விரும்புவாங்க. பாக்குறதுக்கு கொஞ்சம் லட்சணமா இருக்கும். அதுக்கு தான் கொம்புக்கும் மொட்டைக்கும் உள்ள வித்தியாசம்.
ஓகே,
ஒரு 100 மாடுனா கூட ஃப்ரீயா மெயின்டைன் பண்ணலாம்.
சரி சார்.
ஆனா கொம்பு டைப் மாடு வந்து ஒரு 100 மாட்டுல 5 மாடு விட்டோம்னா அந்த 100 மாட்டை காயப்படுத்திடும்.
அதான் அதான்.
அதுக்கு தான் அந்த மாதிரி கொம்பு டைப் இல்லாம போடி டைப் விரும்புறது. ரெண்டுமே திருப்பத்தூருக்கு எடுத்திருக்கலாம். ஒரு கொம்பு டைப் ஒன்று, ஒரு போடி டைப் ஒன்று. அவங்க ரெண்டுமே கொம்பு டைப்பாக தான் விரும்பி கேட்டாங்க. கொம்பு டைப்பான மாடு கொஞ்சம் அளவாக தான் வருங்க. அதனால ஒரு கொம்பு டைப் ஒன்று, போடி டைப் ஒன்று, மழைக்கு வெயிலுக்கு தாங்குற மாதிரி. இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான், இது வந்து ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
ஓகே. இந்த வாரம் வந்து எத்தனை பேர் ரிட்டர்ன் கஸ்டமர் வந்தாங்க? சொல்ல போனால் எல்லாருமே ரிட்டர்ன் கஸ்டமர் வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், நம்ம எப்பவுமே எல்லா மார்க்கெட்லையும் ரிட்டர்ன் கஸ்டமர் தாங்க. அது காரிமங்கலமாக இருக்கட்டும், ஈரோடாக இருக்கட்டும், சிந்தாமணியாக இருக்கட்டும்.
அதான்.
அது என்ன ரீசன்னா எந்தெந்த ஏரியாவுக்கு எந்தெந்த மாடு செட் ஆகும், அதே மாதிரி எந்த டைப்பான மாடு வந்து அவங்களுக்கு கொண்டு போனால் மில்க் வரும்.
ம் ம்
அதே மாதிரி நம்ம சில பேர் கேட்குறாங்க, ஏன்னா நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல பால் கறக்கக்கூடாதா, இன்னும் ஒரு 4-5 டிஸ்ட்ரிக்ட் மட்டும் தான் 20 லிட்டர் செட் ஆகுமா, இங்கெல்லாம் வந்து செட் ஆகக்கூடாதா அப்படின்னு சொல்லி நம்ம விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அதே மாதிரி பார்த்தோன்னா திண்டுக்கல், தேனி, அப்புறமேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சைடு இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க.
ம்.
அவங்களுக்கு வேற டைப்பான மாடு இருக்குது. ஹெச்எஃப்லேயே நிறைய டைப் இருக்குது. அவங்களுக்கு அந்த டைப்பான மாடு பிடிச்சி கொடுப்பேன். ஒரு சில பேர் பயந்துக்கிறாங்க, ஓ ஹெச்எஃப் அங்கெல்லாம் வளர்க்க முடியாதுண்ணா, வெயில் ஜாஸ்தினா, எங்களுக்கு வந்து சூடு ஜாஸ்தியா இருக்குது, வளர்க்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, வளர்க்கலாம். அதுல 6-7 டைப் இருக்குது. அதுல வந்து ரொம்ப பிரீடு ரொம்ப பிரீடா போகாம கொஞ்சம் மீடியமா பார்த்து எடுத்து கொடுங்க.
சொல்ல போனால் இப்போ வந்து ஆல் பிளாக்கே வந்து 20க்கு மேலே கறக்குறாங்க கறவையை.
20க்கு மேல கறக்குது. ஏன்னா ஆல் பிளாக் மட்டும்தான், ஆல் பிளாக் ஹெச்எஃப் மட்டும்தான் 20க்கு மேல கறக்குங்க.
ம் ம்.
அது ஒரு லாங் டைம் கறவுங்க, ஒரு 10 மாசம் கறக்கும்.
ஓகே.
ஒரு ஜெர்சிலாம் 20 லிட்டர் கறக்காதுங்கண்ணா. ஒரு ஜெர்சிலாம் பார்த்தோன்னா ஒரு 18, 16, 1, 2, 20 தொடுங்க. ஆனா அது ஒரு 5 மாசம் தான் கறவையில இருக்குங்கண்ணா.
ம்.
அதனால வந்து இந்த மாதிரி மாடு கொண்டு போனா மட்டும்தான் ஒரு லாபத்தை நோக்கி கொண்டு போக முடியும்.
ஓகே. இது வந்து என்னென்ன பல் வச்சிருக்குண்ணா?
ஆனா இது பல்லு பார்த்தோன்னா உங்களுக்கு 6 பல்லு, 4 பல்லு தான் பாருங்க.
6 பல்லா 4 பல்லா?
ஆமா, 4 பல்லு தான். நம்ம வீடியோல பொறுத்த வரைக்கும் லைவா 4 பல்லு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்.
4 பல் தான் வச்சிருக்கு.
இது கடை முளைப்புங்கண்ணா.
அது கடை முளைப்பு கொம்பு டைப்பு.
ஆமா ஆமாங்க, ஆமா ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து இன்னும் டைம் இருக்கு போலண்ணா.
ஆமா, நான் அவங்க எப்பவுமே டைம் இருக்கிற மாடு தான். சிந்தாமணி பொறுத்த வரைக்கும் நம்ம டைம் இருக்கிற மாடு தான் எடுத்து கொடுப்போம்.
ம்.
ரொம்ப குட்டி மாடை தான் நம்ம ஒசூர், ராயக்கோட்டை, ஒரு 100 கிலோமீட்டர் அந்த மாதிரி டிராவலுக்கு மட்டும்தான் நம்ம குட்டி மாடை ரெஃபர் பண்ணி கொடுப்போம். ரொம்ப லாங்கு பொறுத்த வரைக்கும் ஒரு 20 நாள் 25 நாள் டைம் இருக்கிறது மட்டும் தான் எடுத்து கொடுப்போம்.
ஓகே.
ரொம்ப அதிக லாங்கெல்லாம் வேண்டாங்கண்ணா. ஒரு கன்னியாகுமரி, திண்டுக்கல், தேனி அதெல்லாம் இங்க நோக்கி வர தேவையில்லைங்க. அங்கேயே மார்க்கெட் இருக்குது, எடுத்து கொடுக்குறேன்.
ஆ.
நமக்கு வரது இருந்தால் ஒரு 5 டிஸ்ட்ரிக்ட் மட்டும் சிறப்பா இருக்கு.
இங்கே வந்தால் நல்ல மாடுக்கு எடுக்கலாம்லண்ணா?
இங்க வந்து நல்ல மாடு எடுக்கலாம். ஒரு 20 லிட்டருக்கு எபோ அப்படின்னா மட்டும் இங்க வரலாம்.
ஆ.
ஒரு 15 லிட்டர் 16 லிட்டர் நமக்கு அங்கேயே சந்தை இருக்குது, அங்கேயே எடுத்துக்கலாம். ரொம்ப லாங்கும் தேவையில்லைங்கண்ணா. ஒரு 6 டிஸ்ட்ரிக்ட் மட்டும் பயன்படுத்திக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. அது இல்லாமல் இந்த ஃபார்ம் டைமுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் போல சந்தை இது.
இங்க வந்து ஃபார்ம் டைப் தான் பெஸ்ட்டுங்க. ஒரு மேய்ச்சல் முறை வந்து மீடியமா தான் வரும்.
ம்.
இதெல்லாம் ஒரு மேய்ச்சல் முறையான மாடு தான். இந்த பெஸ்டா இருக்கு. ஒரு 10 மாடு 15 மாடு ஒரு 20 லிட்டருக்கு எபோ 20, 25, 30 லிட்டர் வரைக்கும் எடுத்துருக்கிறோம்.
ஓகே. ஆ.
நம்ம 30 லிட்டர் எடுக்கிற மாதிரினா நம்ம அதிகமா பராமரிக்கணுங்க. அப்படின்னா தான் 30 லிட்டர் கறக்கும்.
ஆ.
சும்மா வாங்கிட்டு போய் கட்டாலும் 30 லிட்டர் கறக்காது. ஒரு 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபா, 1.10, 1.40, 1.90 இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், அவ்வளவுதான். நம்ம வேலை முடிச்சுலாம் கிடையாதுங்க. அது டெய்லியும் பராமரிக்கணுங்கன்னா இந்த மாதிரி மழை காலத்துல வந்து கொஞ்சம் கூடுதலா பராமரிக்கணுங்க.
ம்.
இந்த மாதிரி மழை காலத்துல வந்து நம்ம கட்டுந்தறி வந்து கிளீனா வச்சுக்கணும், ஷெட்டு கிளீனா வச்சுக்கணும், நல்லா வந்து டிவார்மிங் பண்ணணுங்க.
ம்.
மழைக்கு எப்பவுமே மழை காலத்துல பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்ற அட்வைஸ் என்னன்னா, மழை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்ன டிவார்மிங் பண்ணணும், நடுவுலயும் ஒரு டிவார்மிங் பண்ணணும், மழை முடிஞ்ச பின்னாடி டிவார்மிங் பண்ணணும்.
ம்.
எதுக்குன்னா அந்த லூஸ் மோஷனு, இந்த வயிறு இன்ஃபெக்ஷனு, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனு அதெல்லாம் வராமல் இருக்கும்.
ஓகே அண்ணா.
மழை காலத்துல பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து பச்சை கொடுக்க கூடாதுன்னா கொஞ்சம் வைக்கோல் சேர்த்து கொடுக்கணுங்க. நைட் டைம்ல வந்து வைக்கோல் கொடுக்கணுங்க. இதெல்லாம் வந்து மோட காலம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு 4-5 நாளைக்கு அப்படியே கண்டினியூ மழை பெய்யுற டைம் தான் நமக்கு மாடை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹாட் வாட்டர், ரொம்ப சில்லுன்னு தண்ணி கொடுக்காம ஒரு ஹாட் வாட்டர், தண்ணி கண்டென்ட் கம்மியாக தான் எடுக்கும்.
ம். ம்.
ஒரு ஹாட் வாட்டர் கொடுக்கலாம். கொஞ்சம் வைக்கோல் அதிகமா ஜாஸ்தி கொடுக்கலாம். கொஞ்சம் பச்சை வந்து கம்மியா கொடுக்கலாங்கண்ணா.
இப்போ வந்து சந்தை சொல்ல போனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 வியாபாரி 200 வியாபாரி இருக்காங்க.
ஆமாங்க.
உங்களை நம்பி வந்தால் எதனால் வரலாம்?
நம்மளை நம்பி வந்தா,
ஏன்னா அந்த 100 பேர் 200 பேரை விட்டு உங்களை வந்து வரணும்னா எதனால் வரலாம்ண்ணா?
நம்மளை நம்பி வர்றதுக்கு பல ரீசன் இருக்குதுங்கண்ணா.
ம்.
பொருள் வந்து தெளிவா இருக்கணும். அதே மாதிரி மாடு வந்து எந்த மாடு உங்களுக்கு செட் ஆகும், எவ்வளவு கறவை கிடைக்கும், அதே மாதிரி இது வந்து எத்தனை கண்ணுக்கு வச்சுக்கலாம்.
ம். ம்.
ரேட்டு வந்து முக்கியமா எல்லாத்தோட மெயினா வந்து ரேட்டு கம்மி பண்ணி வாங்கி தரணும்.
ம். ம்.
ஏன்னா வந்து பைசா கம்மி பண்ணி வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி பைசா கம்மி பண்ணி வாங்கி கொடுத்தாலும் அந்த மாடு போய் எங்க செட் ஆகணும்.
ம்.
நான் வந்து பாதி ரேட்டுக்கெல்லாம் வாங்கி தரணும்னு சொல்ல மாட்டேன்.
அதுதான்.
முடிஞ்ச வரைக்கும் நம்மளால பேசி கம்மி பண்ணி வாங்கி தர முடியும். எப்படின்னா அவங்களும் காசு கொடுத்து வாங்கிட்டு போறாங்க, நான் இவங்களும் காசு வாங்கி கொடுத்து வாங்கிட்டு போறாங்க.
ம்.
ஒரு நியாயமா பேசி வாங்கி கொடுக்கணும்னா மாடு வந்து கோளாறு இல்லாம எடுத்து கொடுக்கணும்.
ஓகே.
ஒரு நோய் நொடியோ ஒரு எந்த தவறும் வரக்கூடாதுங்க. அவங்களுக்கு போனா பணத்தை இன்வெஸ்ட் பண்ணா அவங்க தீனி போட்டு கறக்கிற மாதிரி வச்சுக்கணும். வேற வந்து நம்ம வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறது, ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுறது, அந்த மாதிரி மாடெல்லாம் எடுத்து கொடுக்க கூடாதுங்க.
அதான். ம்.
இங்கே இன்ஃபெக்ஷனா இருக்கும், அதெல்லாம் எடுத்து கொடுக்க கூடாது. 4 காம்பு செக் பண்ணி கொடுத்துடணும், சுழி பார்த்து கொடுத்துடணும், கொம்பு டைப்பா போடி டைப்பா, அப்புறம் மாடு வந்து வாக்கிங் பார்த்து கொடுக்கணும். அதே மாதிரி இத்தனாவது லாக்டேஷனுக்கு இந்த மாதிரி பராமரிக்கணும்னு சொல்லி கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு இப்படிதான் பராமரிக்கணும், தேர்ட் லாக்டேஷனுக்கு இப்படிதான் பராமரிக்கணும்னு சொல்லி கொடுக்கணுங்க.
ம். கறவையும்
2 மாடு சேர்ந்து 40 லிட்டர் குறை இல்லாம கறக்குங்க.
40 லிட்டர் குறையும்.
40 லிட்டர் கரையலாம். இது வந்து நம்ம நான் 50 லிட்டர் கூட சொல்லலாங்க.
ம்.
நம்ம வீடியோ பொறுத்த வரைக்கும் 5-5 லிட்டர் கம்மியாக தான் சொல்லுவோம். நம்ம 100 லிட்டர் கறக்கும், 150 லிட்டர் கறக்கும், 60 லிட்டர் கறக்கும், 70 லிட்டர் கறக்கும்னு சொல்ல மாட்டோம். கறக்கிற கெப்பாசிட்டி இருந்தால் மட்டும் தான் சொல்லுவோம். இந்த மலையில கூட பாருங்க, மாடு எவ்வளவு ஆரோக்கியமா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி தெளிவா பார்த்து எடுக்கணும்னா.
இப்போ வந்து வண்டியில் ஏற்றிட்டு போனால் எப்படின்னா சேஃப்டியாக ஏற்றிடுவீங்களா?
நான் வண்டியில பார்த்தோன்னா முள்ள நார் போட்டுங்க.
ம்
கொஞ்சம் மீடியமான ரொம்ப லாங் டிராவலுக்கு ஒரு 6 மணி நேரம் 4 மணி நேரம் கழிச்சு ஒரு இறக்கி ஒரு ஜெல்லு வச்சு கால்சியம் அயானிக் ஜெல்லு வச்சு ஒரு 2-3 மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்து ஏற்றுனுங்கண்ணா.
ம்
ஒரு ஜெல்லோட கெப்பாசிட்டி 8 ஹவர்ஸ் தாங்குங்க.
ஆ
ஒரு ஜெல்லு வச்சோம்னா கால்சியம் அயானிக் ஜெல்லு வச்சோம்னா ஒரு 8 ஹவர்ஸ் அதோடைய நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்னா அது மீண்டும் ஒரு இறக்கிட்டு மீண்டும் தண்ணியோ ஒரு ஜெல்லோ கொடுத்து ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் படுக்க வச்சு ஏற்றலாம்.
ஓகே. நான் மறுபடியும் வந்து ரிட்டர்ன் கஸ்டமர் ரெண்டு மாடு எடுத்திருக்காங்க. எந்த ஊருக்கு எடுத்திருக்காங்க அப்படியே சொல்லுங்கண்ணா.
இங்க வேலூர் அணைக்கட்டுங்க.
ஓகே.
எப்பவுமே நம்ம சிந்தாமணி பொறுத்த வரைக்கும் பக்கமா இருக்கிறவங்க தான் வர வைப்போம்.
ம்
இப்போ நம்ம கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், இந்த பக்கம் பார்த்தோன்னா வேலூர், சென்னை, திருவண்ணாமலை அந்த பக்கம் இருக்கிறவங்க நம்ம ரெகுலராக வரவங்க தாங்க.
ம்
ஆல்ரெடி வந்து அவங்க பிளாக் டைப்ல தான் கேட்டாங்க.
சொல்லப்போனால் இதே கலர் தான் எடுத்து போனாங்க போல ரெண்டா.
ஆமா ஆமா, நீங்க அந்த வீடியோ கூட நம்ம எடுத்து போடுறோம் பாருங்க. இதே டைப் தான் எடுத்துட்டு போனோம்.
ஆ
நம்ம ஒரு 18 லிட்டர் 15 லிட்டர் தான் சொல்லி கொடுத்தோம். ஏன்னா ஆல் பிளாக் டைப் ஆன மாடு நல்லா பராமரிச்சது 20 கறக்குன்னுங்க.
ம்
ஆனா வந்து சிந்தாமணி பிரீடுன்றதுக்காக நல்லா டாப் குவாலிட்டின்றதுக்காக 25 லிட்டர் கறந்துருக்காரு.
அதான்.
நீங்க அவர்கிட்டே கேட்கலாம். இது வந்து நல்லா டாப்பான மாடு, ஒன்றும் தப்பு இல்லைங்கன்னா.
ஏன்னா பார்க்கறவங்களுக்கு வந்து அன்னைக்கு வீடியோஸ்ல பார்த்தீங்கன்னா 18 நம்ம அதிகமாக சொன்ன மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஆனால் நாம கேட்ட வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 22, 23, 25 கறந்துன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமாங்க, 25 லிட்டர் கறந்துருக்குதுன்னா நீங்க அவரே கேட்கலாம். வாங்க.
இவர் தான் எடுத்தது. ஸோ அண்ணா தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே வந்து ரெண்டு மாடு எடுத்துகிட்டு போனார் இவர். மறுபடியும் வந்து சிந்தாமணி சந்தையில இருந்து எடுத்திருக்காங்க. நான் வணக்கண்ணா, ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
ஆ வணக்கம் சார். ஆமாம், வந்துக்கிறோம்.
ஸோ வீடியோவில் நீங்கள் தான் பேசுங்க போன டைமு.
ஆமாம்,
ஓகே ஓகே. முன்னைய வந்து இதே கலர் தான் கருப்புல எடுத்துகிட்டு போனீங்க.
இதே கலர் தான்.
அது வந்து எவ்வளோ கறவை சொன்னாங்க, எவ்வளோ கறவை கறந்துச்சு?
அவர் 18 சொன்னார், இப்போ 22 கிடக்குது.
ம் 18 சொல்லி 22 கறந்துருக்கு.
ஆமாம்,
ஓகே ஓகே. நம்ம எந்த ஊர்ண்ணா?
வேலூர்.
வேலூர். ஓகே. நம்ம ஃபார்மில் வந்து மொத்தமாக எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
மொத்தமாக இருக்கிறது இப்போ 12.
12 மாடு வச்சிருக்கீங்க. ஸோ 2 மாதத்துக்கு ஒரு டைம் எடுக்கிறீங்களா எப்படி ப்ரோ?
இல்லை, 1 மந்த்துக்கு முன்னே எடுத்தது.
ஸோ 1 மந்த் முன்னாடி எடுத்திருந்தீங்க. Okay okay.
ஆமாம்
So ஒரு மாதம் கழிச்சு மறுபடியும் 2 மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ இந்த சிந்தாமணியில் சந்தை எடுத்து போகிற மாடு நல்லா கறவை கிடைக்குதா?
நல்லா இருக்குது,
நல்லா இருக்கு. Okay okay. அண்ணா எப்படி எடுத்துறாங்க? ரெண்டாவது டைம் வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு?
நல்லா குவாலிட்டி இருக்குது.
நல்லா செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்களா? Okay okay. இப்போ வந்து என்ன கறவையில் கேட்டீங்க நீங்கள்?
இப்போ வந்து கேட்டுக்கிறது 20.
20 லிட்டர் தான் கறவை கேட்டு இருக்கீங்க.
எப்பவுமே ஒரு 3 லிட்டர் 2 லிட்டர் கம்மியாக தான் சொல்லுவோம். ஏன்னா அவங்க எப்படி பராமரிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாதுங்க.
ம்
ஏன்னா எல்லாமே வராங்க, வீடியோ பார்த்து வராங்க, நேரில் வராங்க, இவ்வளோ கரெக்டுன்னு நம்ம சொல்கிறோம்.
ம்
நம்ம எதுக்கு ஒரு 3 லிட்டர் கம்மியாக சொல்றது? இவங்க வந்து நல்லா அருமையாக பராமரிச்சிருக்காங்க. இப்போ நம்ம மட்டுமே அது காரணம் இல்லைங்க, அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குது மாடு.
அது
நான் எப்பயுமே 3 லிட்டர் 4 லிட்டர் கம்மியாக தான் சொல்லுவேன்.
ம்
இவங்க அந்த அளவுக்கு குவாலிட்டியாக நல்லா மாடு மாதிரி கரெக்டாக பொறுமையாக பராமரிச்சிருக்கிறாங்க. அந்தந்த டைமுக்கு எது தேவையோ அதுக்கு கொடுத்துருக்குறாங்க. அது நல்லா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பலன் கொடுத்துருக்குதுங்க.
ம் ஓகே ஓகேண்ணா.
ஜாஸ்தியும் போடக்கூடாதுங்க தீனி, ஒரே மட்டும் தான் போடணும். அந்தந்த டைமுக்கு போடணுங்க. அதான் நீட்டாக பொறுமையாக பராமரிச்சிருக்காரு, ஒன்றும் தப்பு இல்லைங்க. அது அவருடைய பராமரிப்பு.
ஸோ நீங்கள் வந்து தெளிவாக வந்து கறவை இருக்கிற மாதிரி எடுத்து தந்துடுவீங்களா?
இருக்கிற மாதிரி தான் நம்ம எடுத்து கொடுக்கறதுக்கு, இல்லாத மாதிரி நம்ம எடுத்து கொடுக்க மாட்டோம்.
ம்
மெயினாக அவங்க செலக்டிவ் வேணும், நம்ம செலக்டிவ் வேணும்.
அதான்.
அதுக்கு தகுந்த மாதிரி பொருளும் குவாலிட்டியா இருக்கணும். நம்ம சொல்லி கொடுத்தோம், அதிகபட்சம் ஒரு 20 சொன்னோம்னா ஒரு 18 கறக்கணும்னு சொன்னோம். அவர் 22 23 கறந்துருக்கிறாரு. இதே நம்ம 18 18 சொல்றோம், 20 20க்கு மேல கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குது. அவரோட இருப்பு 22 22 கறக்கலாம், இல்ல 20 20 கறக்கலாம். நாம ரெண்டு மாடு சொல்லி கொடுக்குறது 18 18 தான் சொல்லி கொடுக்குறோம்.
ஓகே.
அவங்க அடுத்த மாதிரி அவங்களே வந்து சொல்லுவாங்க.
இப்போ வந்து வேலூர்லேருந்து வந்தீங்கன்னா வண்டினா எடுத்துகிட்டு வந்தீங்களா இல்லை உங்கள் சொந்த வண்டியே
இல்லை, எங்களுதே வண்டி இருக்குது.
போன மாதிரி வண்டி எடுத்துட்டு
இருக்குது?
ஆமாம், சொந்த வண்டி.
வந்தாங்க, இந்த மாதிரி வண்டி எடுத்துட்டு வந்தாங்க.
Okay okay. எவ்வளோ நேரத்துக்குள்ள வந்தீங்க இங்கே?
இங்கே 12:45க்கு வந்தாச்சு.
இப்போ அவ்வளோ நேரத்துக்குள்ள வந்துட்டீங்களா? Okay okay. இப்போ அவ்வளோ கிளம்புறீங்க, வாங்கிக்கிறீங்க.
அவ்வளோ.
Okay okay. இப்போ ரெண்டு மாடம் எடுத்துருக்கீங்க. இப்போ நம்ம ஃபார்மில் வந்து ஹெச்எப் மாடே கிடையாதா இல்லை?
எதுவும் இல்லை, எல்லாம் இதே கலர் தான்.
ஸோ ஆல் பிளாக் எடுத்து 20க்கு மேலே கறக்குறீங்க கறவை. Okay okay. உங்கள் பேர்?
Santhoshkumar.
Okay okay, thank you bro.
Okay sir.
நான் இப்போ வந்து கஸ்டமர்கிட்ட வந்து பேசணும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து கொடுக்குற மாதிரி தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே வந்து இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கண்ணா நீங்கள்.
நான் இது பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக் டைப்புனா இது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
ஓகே. ம்
உங்களுக்கு பல்லு 6 பல்லுலேருந்து முளைச்சி வந்துருச்சுன்னா ஒரு ரெண்டு நேரம் சேர்ந்து கறவை தரணும்னு ஒரு 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்னா நல்லா ஒரு முறையாக பராமரிச்சாலும் 20 கறக்குங்கண்ணா. ஓரளவுக்கு முன்ன பின்ன பராமரிச்சாங்கன்னா ஒரு 18 லிட்டர் கறக்குங்கண்ணா. நம்ம மாடு வாங்கிட்டு போறலாம் பிரச்சனை இல்லைங்க. எந்தெந்த ஏரியாவுக்கு எந்தெந்த மாடு வாங்கிட்டு போகணுன்னு இருக்குங்க.
ம்
பாருங்க, அவங்க வேலூர்ன்ற வரைக்கும் நான் ஹெச்எஃப் எடுத்து கொடுக்கலைங்கண்ணா. ஆல் பிளாக் தான் எடுத்து கொடுத்தேன். போன முறையே அவங்க ஆல் பிளாக் தான் எடுத்து கொடுத்தேன். அதான் நல்லா கறவை இருந்துச்சுங்கன்னா. ஹெச்எஃப் தான் கொஞ்சம் கூடுதலாக பராமரிச்சு இது ஆல் பிளாக்னா மழைக்கு வெயிலுக்கு நல்லா தாங்கும், ஃபேட்டஸ்லாம் வரும், செனை பிடிக்கிற தன்மை அதெல்லாம் உங்களுக்கு நல்லா நீட்டா இருக்கும்.
இப்போ வந்து இந்த மாட்டில் வந்து என்னென்ன பார்த்து எடுத்து கொடுத்தீங்க?
நான் இந்த மாட்டில் வந்து அவங்க சுழி பார்க்க சொன்னாங்க, சுழி பார்த்தேன், பல்லு பார்க்க சொன்னாங்க, 4 காம்பு இடைவெளி பார்க்க சொன்னாங்க, நல்லா மடி லூஸ் பாயிண்ட் இருக்குதான்னு பார்க்க சொன்னாங்க. நல்லா காம்பெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுத்து கொடுத்தேன்.
ஓகே ஓகேண்ணா. இன்னும் எவ்வளோ நாள் டைம் இருக்குண்ணா?
நான் ரெண்டுமே 20 20 நாள் டைம் இருக்கிற மாதிரி தான் அவங்க கேட்டாங்க. ஏன்னா அவங்க போய் அடாப்ட் ஆகிற மாதிரி.
ம்
இந்த மாடு பாருன்னா இதோட இது 2 லிட்டர் சேர்ந்தானே கறக்கும்.
இது ஓகே ஓகேண்ணா.
இதுங்க இது 20 கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குண்ணா.
இப்போ வந்து மேக்ஸிமம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் வந்து ஒரு 20 நாள் 15 நாள் ஒரு மாதம் இருக்கிற மாதிரி தான் இருக்கிறீங்க. என்ன ரீசன்னால?
ஆமாண்ணா, அது நம்ம பார்த்தோன்னா அவங்களுடைய தேவைக்கு பொறுத்துனா நாம ஏன் அந்த மாதிரி சொல்றோம்னா கொஞ்சம் ஒரு கிளைமேட் செட் பண்றதுக்கு நல்லா இருக்குங்க. ஒரு கண்ணு போடுற மாதிரி மாடு வாங்கிட்டு போனா அது செட் பண்ண முடியலன்னா வச்சுங்களேன், அந்த பால் இன்க்ரீஸ் டைம்ல வந்து இப்போ மாடு ஏன்னா ஒரு இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா பால் குறைஞ்சிருங்க.
ஆ
இந்த மாதிரி மாடு நம்மளுக்கு ஒரு 20 நாள் டைம் இருக்கிற மாதிரி எடுத்து போனா கூட ஒரு 5 நாள் செட் ஆகிறதுக்கு டைம் ஆனா கூட அப்படியே ரெடி ஆயிருக்குன்னா நீ கண்ணு போடுறப்ப கண்ணு போட்டோன்னே பால் இன்க்ரீஸ் டைம் ஆயிரும்.
Okay okay. இன்னைக்கு வந்து சொல்லப்போனா சந்தையில வந்து மழை தூறல் விழுந்துட்டே தான் இருக்கு.
இந்த வாரம் நம்ம அதிக மாடல எடுக்கலைங்கண்ணா, அளவா தான் எடுத்திருக்கிறோம்.
ம்
ஏன்னா மழை ரீசன்னாக மாடு தெளிவா தெரியலைங்க. அது இல்லாம தெளிவில்லைங்க மாடு. அதை வந்து மழை காலத்துல வந்து கொஞ்சம் நம்ம மாடு வந்து லைக் பண்றது இல்லைங்களா, கொஞ்சம் மீடியமா தான் லைக் பண்ணுவோம்.
ம்
நம்ம வந்த கஸ்டமரும் மீடியமான கஸ்டமர் தான் வந்தாங்க. ஏன்னா சிந்தாமணி பொறுத்தவரைக்கும் அவ்வளவு ரேட்டு நான் சொல்லிடுவேன், அவ்வளவு ரேட்டு இருந்தா மட்டும் வாங்க, ஒரு 20 லிட்டருக்கு கீழே வர வேண்டாம், 20 லிட்டருக்கு மேல இருந்தா சிந்தாமணி நோக்கி வாங்க.
ஆ
ஏன்னா சும்மா அவ்வளோதால வந்துட்டு போறது வீணாயிருங்க.
ஆ
20 லிட்டர் ஒரு ஃபார்முக்கோ ஒரு வீட்டு தேவைக்கோ மினிமம் 20 லிட்டர்னா வரலாம்னா ஒரு 25 லிட்டர்னா கூட வரலாங்க, 30 லிட்டர் வரைக்கும் எடுக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. விலை எப்படிண்ணா இருக்கு?
விலைக்கு பரவாயில்லைங்கண்ணா. இந்த மழையினால இந்த வாரத்துக்கு விலைக்கு பரவாயில்லைங்க.
மற்ற வாரத்தோட இந்த வாரம் எப்படி இருக்கு விலை? பரவாயில்ல தானே.
மழையினால கொஞ்சம் அனுசரிச்சு வந்துச்சுங்கண்ணா விலைக்கு.
Okay okay. இப்போ வந்து இங்கே எடுக்கிறோன்னா வண்டி எப்படி அரேஞ்ச் பண்ணுறது?
வண்டியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களே எடுத்துட்டு வந்துடலாம், நாமளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். இங்க வந்து பெரிய லாங் டிராவல்லாம் வரதில்லைங்கண்ணா.
ம்
ஒரு மினிமம் 5 டிஸ்ட்ரிக்ட் தான். தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதுக்கு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், இந்த பக்கம் சேலம், இதோட நின்றுக்கிறாங்க. ஏன்னா ஒரு 5-6 டிஸ்ட்ரிக்ட் இந்த மாடை பத்தி அனுபவம் தெரியுங்க. அதனால வராங்க. ரொம்ப ராங்கெல்லாம் எப்பயோ டைம் வருவாங்க. திண்டுக்கல், தேனி, அந்த சைட்லாம் திருச்சி, அந்த பக்கம் உங்களுக்கு கன்னியாகுமரி, நாகர்கோயிலாம் தேவைப்படுற மட்டும் வருவாங்க.
ம்.
நான் மேக்ஸிமம் அங்கங்க சொல்லிடுறதுங்க. இங்க வரது ஒரு 5 டிஸ்ட்ரிக்ட் மட்டும் சிறப்பா இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து வரணும்னா எப்படி கூட்டிகிட்டு வருவீங்க? என்ன
நம்ம வரணும்னு நீங்க ஃபோன் பண்ணலாம். நம்ம வண்டி வருது, வண்டியிலையும் கூப்பிட்டு வந்துடலாம். அவங்களே வரதா இருந்தாலும் வரலாம். நீங்க வந்துட்டு இங்க கூட கால் பண்ணலாம். இல்ல வண்டியிலே எங்களுக்கு வர முடியல கூட வண்டியில கூப்பிட்டாலும் வந்து கூப்பிட்டு வந்துடலாம்.
என்ன யூஸுக்காக இந்த சந்தை நோக்கி வரலாம்?
ஆனா இந்த சந்தை மினிமம் 20 லிட்டருக்கு வேணா இங்க வரலாங்கண்ணா.
20 லிட்டரு.
20 லிட்டர் குறை இல்லாம தான் இங்க வரலாம்.
ஸோ 20 லிட்டருனா நம்ம ஃபார்ம் டைப்புக்கு பெஸ்ட்டாக இருக்கும் போல்.
ஃபார்ம் டைப்புக்கு எடுத்துக்கலாம். வீட்டு தேவைக்கு 2 மாடு 3 மாடு வச்சிருக்கிறவங்க, ஒரே மாடு வச்சிருக்கிறவங்க 20 லிட்டர் வேணும்னா இங்க வரலாங்க.
ஓகே ஓகே.
10 லிட்டர் 15 லிட்டர்லாம் இங்க வர தேவையில்லைங்க. அவ்வளவு தொலைவு இங்க வரவும் தேவையில்லை. 20 லிட்டருக்கு மேல வரத வரலாம்.
அப்படியே வந்து ஒரு டைம் ஃபோன் நம்பர், எந்த ஊரை சொல்லிடுங்க.
நான் ஃபோன் நம்பர் வந்து 99 44 602 603ங்க. நம்ம காரியமங்கலத்துல வியாபாரம் பண்ணிட்டு நம்ம ப்ராப்பரா.
ஓகேண்ணா.